ஜெய் மகாகாளியை சரணம். அதாவது தெய்வத்துக்கிட்ட நம்ம போய் வேண்டிக்கிறது வந்துட்டு உண்மையாக வேண்டிக்கணும். எல்லாருமே உண்மையாக தான் வேண்டிப்போம். அதுக்காக நம்ம ஒன்றும் சும்மா வேண்டிக்கிறோமா அப்படின்னு நம்ம கேட்போம், இல்லைன்னு சொல்லலை நான். உண்மையாக வேண்டிக்கிறதுனா எப்படின்னா நம்பிக்கணும், ஃபுல் அண்ட் ஃபுல் அவளை நம்பிடணும். நம்பி நம்ம ஜாதகத்தை கொண்டு போய் அவளை அவள்கிட்ட வச்சுட்டாக்க இப்போ நம்மளை ஒப்படைச்சிட்ட மாதிரி அர்த்தம் பத்தேலா. அந்த மாதிரி கல்யாணமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது வீடு வாங்கணும் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்லை ஆத்துக்காரர் ஒய்ஃப் இதுக்குள்ளே பொண்டாட்டிக்குள்ளே ஏதாவது மனக்கசப்புகள் ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சில பேர் இப்போ லவ் பண்ணுறேன் மாமினே எனக்கு ஃபோன் பண்ணுறா, லவ் பண்ணுறேன் மாமி அந்த பொண்ணு என்ன பண்ண மாட்டேங்கிறது எனக்கு சங்கடமாக இருக்குது, இல்லை என் ஹஸ்பண்ட் வந்துட்டு என்னோடய ஒய்ஃபுக்கு இனி ஒரு இது இருக்குது, தொடர்பு இருக்குது, எனக்கு சங்கடமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே எனக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காப்பா. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னாக்க, நீங்கள் வந்துட்டு எனக்கு எது நல்லதோ அதை பண்ணு. இப்போ லவ் பண்ணுற பொண்ணு தான் எனக்கு வேணும் வேணும் வேணும்னு கேட்டு நம்ம ஃபீல் பண்ணுறதை விட அவள் சன்னிதானத்துக்கு போய் எனக்கு எது நல்லதோ அதை நீ நடத்தி கொடு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவளுக்கு தெரியும், நோக்கி இது பண்ணால் நீ நன்னா இருப்ப, இது பண்ணினா நீ நன்னா இருப்பேன்னு அவளுக்கு தெரியும். ஸோ அதை அவள் பார்த்துருவோம். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, ஈவன் பணவரவாக இருந்தாலும் சரி, எனக்கு ஐஸ்வர்யம் வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி இருந்தாலுமே கண்டிப்பான முறையில் அவள் சத்தியமாக நடத்தி கொடுப்போம். நான் திரும்ப திரும்பி அதுதான் சொல்கிறேன். ஒரு சில பேருக்கு நடக்கலை. அன்னைக்கு கூட ஒருத்தர் அழுதா, மம்மி மூணு நாலு லட்சம் ஏமாத்திட்டா எனக்கு இன்னும் கிடைக்கலைன்னு சொல்லி ரொம்ப அழுதா ஒருத்தி. கவலைப்படாதம்மா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். நாங்கள் தள்ளி இருக்கேன், எனக்கு கோவிலுக்கு வர முடியலை மாமி அப்படிங்கிறா. அப்படி கோவிலுக்கு வர முடியலை அப்படின்னாக்கா ஆற்றுல ரெண்டு எலுமிச்சம்பழத்தை கருப்பு இல்லாமல் வாங்கி செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை இருந்தாலும் நல்லது. அப்போது வாங்கி நல்லா அலம்பிட்டு அதை வந்துட்டு சாமிகிட்ட வச்சுட்டு பதினோரு ரூபா காசு எடுத்து வைங்கோ. அதுக்கு முன்னாடி உங்கள் ஆற்றுல காமாட்சி விளக்கை ஏற்றணும். காமாட்சி விளக்கு தான் நம்ம குலதெய்வம் வந்து உட்காந்துருப்போம். காமாட்சி விளக்கோ குத்து விளக்கையோ ஏற்றிட்டு அதில் பதினோரு ரூபா காசு நம்மளுடைய குலதெய்வத்துக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அம்மனுக்கு எடுத்து வைக்கணும். எந்த ஒரு இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் குலதெய்வனுடைய துணை சப்போர்ட் இல்லாமல் நமக்கு கண்டிப்பாக உதவி செய்யாது. குலதெய்வம் நம்ம கூட இருந்தால் மட்டும்தான் கூட இருந்து இந்த இஷ்ட தெய்வம் சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுமே தவிர குலதெய்வத்தை நம்ம உதாசீனப்படுத்தியாச்சுன்னா நம்மளுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடைக்காது. எல்லாம் அழுதா கூட நான் என்ன கேட்பேன், முதல்ல குலதெய்வங்களுக்கு போயிட்டு வரையலா, குலதெய்வ நிந்தனை பண்ணியிருக்கியாளா அப்படி தான் நான் கேட்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அப்படி வேண்டிக்கோங்க. போயிட்டு சாமிகிட்ட இது வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன ஒரு அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்து பக்கத்துலேயே ஒரு அகல் விளக்கை வச்சு அதை வந்துட்டு ஏற்றி நல்லெண்ணெயோ நெய்யோ என்ன முடியுமோ அதை ஊற்றி அழகாக ஏற்றி நல்லா வேண்டிக்கோங்க. நீ எங்கள் ஆற்றுக்கு வந்து உட்காந்துட்ட, இனிமேலே என்னையை பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. இன்னும் ஒரு சில பேர்லாம் அம்மன் ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மன் வந்து ஆக்சுவலி ரொம்ப உக்ரகம் அப்படின்பா. ஸோ அந்த ஃபோட்டோ வந்துட்டு எப்பவுமே வெளியில் வெட்ட வெளியில தான் இருப்பா, பார்த்துருக்கலாம் நீங்கள். அவ வந்து ஆற்றுக்குள்ளே ஒரு இடத்துல அடங்கி இருந்தால் அவளால் முடியாது. ஸோ அதனால நான் அதை வந்துட்டு அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். ஒரு சின்ன டாலர் மாதிரி கூட வாங்கி வச்சிருந்தாலும் அந்த மாதிரி ஒரு குட்டி டாலர் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன் நான். அந்த மாதிரி ஒரு டாலர் மாதிரி வச்சுக்கோங்க, இல்லை இல்லை எலுமிச்சம்பழமாகவே வச்சுக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை பின்னாடி என்ன பண்ணுறது மாமி, அதை தயவு பண்ணி கேட்காதீங்க. அதை வச்சுட்டேன் அவளாக வந்து உக்காந்துட்டா, அதுக்கப்புறமா அதை பற்றி பார்த்துக்கலாம். வாங்கும் பொழுதே அப்புறம் பின்னாடி அதை என்ன பண்ணுறது, அந்த கேள்வி நிறைய பேர் கேட்குறா. அதை தயவு பண்ணி இந்த கனிக்கெல்லாம் வந்துட்டு, அதுவும் இந்த எலுமிச்சங்கனிக்கு வந்துட்டு தெய்வத்துடைய தன்மையுடைய ரொம்ப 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 ஜாஸ்தியாக சிறப்பான கனி இது. ஸோ அதனால நம்ம எலுமிச்சம்பழ கனியை வாங்கி தெய்வம்னு சொல்லி வச்சுட்டோம். அதுக்கப்புறமா இதை என்ன பண்ணுறது அப்படிங்கிற வார்த்தை படாது. ஸோ அதனால அந்த மாதிரி எண்ணிக்காதீங்கோ, நல்லா மனசார வேண்டிக்கோங்க. கண்டிப்பான முறையில் மூணே மாசத்துல உங்களுக்கு சத்தியமான முறையில் நல்லது கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் இன்னும் ஒன்று நான் திரும்பி திரும்பி எல்லாருக்கும் சொல்கிறேன், அங்கே போனேன்னா உண்டியல்ல காசு போடாமல் பதினோரு ரூபாயோ ஐம்பத்தோரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபா இரநூத்தொரு ரூபா ஐநூற்றி ஒரு ரூபா நம்ம தட்டில் போட்டுட்டு அவள் பாதத்தில் வைக்க சொல்லுங்க. அவள்கிட்ட சொல்லி அவள் பாதத்தில் வச்சுட்டு அங்கேருந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா காசு எடுத்து கொடுங்கோ அப்படின்னு கேளுங்கோ. அவள் அழகாக எடுத்து கொடுப்பா. அதை வந்துட்டு ஒரு கவரில் போட்டு அவள் விபூதி கொடுப்பா பார்த்தாளா, அதை ஒரு கவரில் போட்டு அந்த கவருக்குள்ளேயே தான் அந்த அந்த காயின்ஸை போட்டு வச்சுருவேன் நான். போட்டு நான் என்னோட பர்ஸ்லேயும் வச்சுட்டு இருக்கேன், சாமிகிட்ட இருக்குது, எங்காவது பீரோவில் இருக்குது, நிறையா வச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி போகும்பொழுதெல்லாம் ரெண்டு ரூபா மூணு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா காயின் நான் வாங்கிட்டு வந்துட்டே இருப்பேன். அதை நம்ம மாட்டில் இருந்ததுன்னா தர்தரம் பிரச்சனை காசில்லை அப்படிங்கிற வார்த்தையே நம்மளுடைய பரம்பரைக்கே இருக்காது. ஏன்னா அசாத்திய சக்தி அவளுக்கு. ஸோ இந்த மாதிரி மனசார நினச்சி கோவிலுக்கு போய் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, எனக்கு என்ன நல்லது நீ நினைக்கிறியோ அதை நடத்தி கொடு, என்னை பற்றி நோக்கு தெரியும், நோக்கு தெரிஞ்சு நான் எப்படி இருக்கணும் நீ நினைக்கிறோ நீக்கு அந்த மாதிரி நடத்தி கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்களேன். எனக்கெல்லாம் ஒரு மாசத்துல நடந்தது. மூணாவது வாரம் எங்கள் அக்கா எனக்கு லெட்டர் போட்டால், நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ரெண்டு நாலு வாரம் சொன்னா இங்கே வந்த புதுசில் நான் மூணு வாரம் போ நாலு வாரம் சொல்லிட்டு இருந்தேன். மூணாவது வாரம் போகும்போதே லெட்டர் போட்டேன். நாலாவது வாரம் அந்த காரியம் முடிஞ்ச மாதிரி தான் நான் போனேன். நான் செவன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சு போயிடுது. கல்யாணம் எல்லாம் பேசி முடிச்சாச்சு. கல்யாணம் மட்டும் தான் வெயிட்டிங்கில் இருந்தது. கல்யாணம் கழிஞ்சு திருப்பி அவரையும் கூட்டிக்கிட்டு நான் போயிட்டேன். ஸோ அந்த மாதிரி நம்பி நீங்கள் வேண்டின்றேன்னாக்கா கண்டிப்பான முறையில் மூணு மாதம் கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி வேண்டிக்கோங்க. எல்லாரும் நல்லா இருக்கும். நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சிட்டு ஜெய் மகா.